கிரிஞ்சு அக்கா வியனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நேற்று வந்து ஒரு அனலைஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த அனலைஸை வந்து சோஷியல் மீடியாவில் அவங்களோட பிஆர் கேங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஆர் கேங் வந்து ஆஹா ஓஹோ வேற லெவல், நீங்கள் வந்து ஆறுக்கு ஈக்குவல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பார்க்கறதுக்கு செம்ம காமெடியாக இருக்குது. அப்படி என்ன அனலைஸ் பண்ணாங்க நம்மளோட கிரிஞ்சு அக்கா வியானா வந்து அப்படி என்ன அனலைஸ் பண்ணி யாரோட முகத்திரை கிழித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுமா இல்லையா? நேத்திக்கு ஒரு டாஸ்க் ஒன்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த டாஸ்கில் வந்து வியானா வந்து கடைசியில் எல்லாரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா யாராச்சும் வந்து எடுக்கிறதா இருந்தால் அந்த சீட்டை எடுத்து படிக்கலாம், படித்தது யாருன்னு சொல்லி சொல்லலாம்னு சொல்லி கேட்கும்பொழுது வியானா வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்களோட நிழலில், அதாவது ஒருத்தவங்களோட ஃபேமஸில் இன்னொருத்தவங்க யார் வந்து குளிர்காஞ்சு வராங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு வியானா அவர்கள் வந்து ஒரு பதில் ஒன்று சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா வந்து கானா வினோத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து வாட்டர் மிலான் இருக்காருல, நம்ம தர்பீஸ் இருக்காப்புல, தர்பீஸை வச்சு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு வெளியில அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதுக்கு வந்து வெளியில சோசியல் மீடியாவில் வந்து பிஆர் குரூப் வந்து ஃபயர் விடுறது என்ன, அங்கே பிக் பாஸே இறங்கி வந்து வியானா வேற லெவல், நீ வந்து செம்மையா சம்பவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றது என்ன, ரம்யா ஜோ திவாகரை பத்தி சொல்லும் பொழுது பிக் பாஸ் என்ன சொன்னாரு, அவர் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீங்க சொல்றது ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஜால்ரா போடும் நம்மளோட பிக் பாஸ். பிக் பாஸ் வந்து நடுநிலையாக தானே இருக்கணும். அந்த இடத்துல ரம்யா ஜோ சொல்லும் போது ஏன் திவாகருக்கு எதிராக பேசும்போது ஸ்டாப் பண்ண? இப்போ திவாகருக்கு ஆதரவாக ஒருத்தன் கருத்து சொன்ன உடனே உடனே வந்து கூப்பிட்டு வச்சு ஏன் பாராட்டுறீங்க? என்ன ட்ரை பண்றீங்க? ஆக்சுவலா இந்த தர்பீஸை போயிட்டு டைட்டில் வின்னர் ஆக்குறீங்களா? இந்த தர்பீஸ்லாம் டைட்டில் வின்னர் ஆனா இந்த பிக் பாஸ் அப்படி ஒரு கப் இருக்குல்ல, அது வந்து குப்பைக்கு சமம், கால் செருப்புக்கு சமமாயிடும். நான் இப்பயே சொல்றேன். ஏன்னா தகுதி இல்லாத ஒரு நபர் தகுதி இல்லாத ஒரு தகுதி இருக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு போனதே முதல்ல ஒரு தப்பு. ஏன்னா இப்படிலாம் ஃபேம் ஆகி ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு அப்படிதான் பண்ண முடியும் அப்படின்னா இங்க இருக்கிற வெளியில இருக்க மக்கள் எல்லாருமே எப்படி மனநிலை மாறும்னா, இப்படி தான் பண்ணணும், இப்படி லூசு மாதிரி பண்ணாதான் உள்ள எடுப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஆபாசமாக பண்ணாதான் உள்ள எடுப்பாங்க பிக் பாஸ் உள்ள அப்படிங்கிற மாதிரி வந்து இதுவே வந்து ஒரு கேவலமான முன்னுதாரணம். இதுல இந்த தர்பீஸுக்கு வந்து சொம்பு தூக்குறாங்க பிக் பாஸ் டீம், பிக் பாஸே சொம்பு தூக்குறாரு. ரம்யா ஜோ திவாகரை சொல்லும் பொழுது இதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு எதுக்கு சொல்லுங்க? ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கும் தனிப்பட்ட உரிமை இருக்கு. அதே மாதிரி வியானா திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி ஜால்ரா போட்ட உடனே பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு பாராட்டுறதுக்கான காரணம் என்ன? என்ன ட்ரை பண்றீங்க? தர்பீஸா டைட்டில் வின் ஆகுமா? ஆக்கிட்டு போங்க, அது வந்து ஒரு குப்பைக்கு சமம் இந்த டைட்டில் அப்படிங்கிறது. முதல்ல மேடம் என்ன அனலைஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி கண்டிப்பா நான் பேசி ஆகணும்ல. அதுல வந்து சொல்லியிருக்காங்க, திவாகர் அவர்கள் வந்து சாரி நம்மளோட வினோத் இருக்கார்ல, சில சம் ஃபைட்ஸ் நடக்கும் பொழுது அவர் வந்து ஒரு விஷயத்த மாதிரி பண்றாரு, மோக் பண்றாரு. அது வந்து அவர் நினைச்சிக்கிட்டு இருக்காரு, கியூட்டா இருக்குன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காரு, அது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரிஞ்சு அக்கா வியானா அவங்க வந்து சொல்றாங்க.
மனசாட்சியை தொட்டு பார்க்குற வியூவே சொல்லுங்க, இந்த கியூட்டுங்கிற பேர்ல அங்க கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு யாரு? டே ஒன்ல இருந்து அந்த பேசுறதா இருக்கட்டும், ஒண்ணுமே இல்லை. நான் கிராண்ட் லான்ச்சுக்கே நேராக போயிருந்தேன். இந்த மேடம் அங்கிருந்து வந்தாங்க, வந்துட்டு ஹாஸ்திரி மாதிரி ட்ரை பண்றாங்க VijaySethupathi கிட்ட. ஓ அந்த லாஸ்ட் சீசன் சவுண்டு இல்லை, சவுண்டு மாதிரியும் அதுக்கு முன்னாடி வந்து ஓவியா இருக்காங்கல்ல, இவங்களை கலந்த மிக்ஸ் பண்ண ஒரு மிக்சிங்காக அப்படியே வந்து இவங்க ஒரு கிரிஞ்சி பண்றாங்க. கியூட்டுங்கிற பேர்ல ஒன்று பண்றாங்கல்ல, அது ரொம்ப கேவலமா இருக்குது, படு கேவலமா இருக்குது. அதெல்லாம் நல்லாவே இல்லை. விஷ பாட்டிலுங்கிறது இதை இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, கானா வினோத் பண்றது வந்து கியூட்டா இருக்குது அவர் நினைச்சிட்டு பண்றாரு, அது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குல்ல. இது எலைட் மைண்ட் செட். அதாவது தான் வந்து நாங்கள் வந்து அந்த அவர் பண்ற அது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா வச்சுக்கோங்க, ஒரு வட்டார ஆள் இருக்காங்கல்ல, அவங்க பண்ற மாதிரி ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணி சிரிச்சு பேசுவாங்கல்ல, டேய் புள்ளிப்பே போடா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது, இது எல்லாமே ஒரு அடித்தட்டு மக்கள், இந்த மண்ணோட பூர்வ குடிகள் இருக்காங்கல்ல, அவங்க பண்ற ஒரு செய்கை. பட் ஆனா இதை எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எலைட் புத்தியில வந்து பேசுனாங்க பாத்தீங்களா, அப்பயே தெரிஞ்சிருச்சு இவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, கியூட்லாம் இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கிரிஞ்சு கியூட்டி அக்கா வந்து சொல்றாங்க. இவங்க பண்ற அந்த கிரிஞ்சுக்கு நடுவுல வினோத் பண்ணது வந்து இவங்களுக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருந்துச்சா? மனசார்த்துட்டு சொல்லுங்க, யார் பண்றது இரிட்டேட்டா இருக்கு? கியூட்டுங்கிற பேர்ல பண்றது யார் பண்றது இரிட்டேட்டிங்கா இருக்கு? இது ஒண்ணு சொல்றாங்களா. ரெண்டாவது வந்து ஃபேமஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கான பதிலையும் நான் சொல்றேன். அதாவது இந்த சொசைட்டில எப்படி ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரைமுறை இருக்கு. எந்த ஒரு மக்களுமே வந்து ஒரு பைத்தியக்காரனை, ஒரு கோமாளியை ஃபேமஸ் ஆக்க மாட்டாங்க. அவனை வந்து ஃபேமஸ் ஆக்கல, அந்த பைத்தியக்காரனை வந்து பார்த்து பார்த்து அவனா ஃபேமஸ் ஆயிட்டான். அந்த ஆள் ஃபேமஸ் ஆனது ஷார்ட் பீரியட்ல ஒரு 1 to 1.5 வருஷத்துக்குள்ள இருக்குமா இந்த மாதிரி. ஏன்னா வியானாவோட வயசு வந்து ஒரு 20 to 25 வயசு இருக்குமா, ஒரு வந்து 2K கிட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த 2K கிட்டுக்கு இன்ஸ்டாகிராம்ல வர ரீல்ஸை வச்சு பார்த்தா இந்த கிரிஞ்சு இருக்கான்ல, இந்த கோமாளி இருக்கான்ல, இவரை தான் வந்து ஃபேமஸாக தெரியும். ஏன்னா இதுக்கு ஒண்ணுமே தெரியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கானா பாட்டு எழுதி பல படங்களுக்கு வந்து பாட்டு எழுதி கொடுத்து பல படங்கள் வந்து பாடி இருக்கிற ஒரு மனுஷனை போய் போய் ஒரு கோமாளி கூட கம்பேர் பண்ணி இவனை வச்சு நீ ஃபேமஸ் ஆகும்னு சொல்லி சொல்லும்போது இது எவ்வளோ கேவலமான ஒரு செயல். இதை பிக்பாஸ் கூப்பிட்டு பாராட்டுறான்னா உங்களுக்குலாம் அப்படி என்னடா வன்மம் கானா வினோத் மேல? வீக்கெண்ட்ல VijaySethupathi தர்பீஸுக்கு சொம்போட வராப்ல எப்போ வந்தாலும். இப்போ வியானா சொன்ன உடனே கானா வினோத்தை இது வந்து கானா வினோத்தோட 20 வருஷ உண்மையான உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துது. கானா வினோத்தையும் தர்பீஸையும் எடுத்து பார்த்தா இந்த சைடு திறமையே இல்லை. திறமைங்கிற பேர்ல, நடிப்புங்கிற பேர்ல மக்களை வந்து கொலையா கொண்டுகிட்டு இருக்கான் ஒரு சைடு. இந்த சைடு உண்மையாவே திறமை இருக்கு, பாட்டு பாடுறாப்புல, பாட்டு எழுதுறாப்புல, நிறைய படத்துல வந்து பாட்டு பாடியிருக்காரு, கானா சிங் பாடியிருக்காரு. இந்த மாதிரி எல்லா விதமான திறமை இருக்கிற ஒரு மனுஷனை ஒரு கோமாளியோட ஃபேமஸ் வச்சு தான், அவனோட பாப்புலாரிட்டி வச்சு தான் இவர் ஃபேமஸ் ஆனாங்க போது அது எவ்வளோ பெரிய வலியை திரும்ப தரும் அந்த மனுஷனுக்கு. நம்மளை விடுங்க, அப்போ பார்க்குற பொதுமக்களை விடுங்க, அவனோட உழைப்பு, அவனோட இத்தனை நாளாக அவன் பண்ணிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் மறக்கடிக்கிற மாதிரி ஒரு கோமாளியை வச்சு ஃபேமஸ் ஆன அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எவ்வளோ பெரிய வியானா வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் கார்னராக ரொம்ப ஷார்ப்பாக நெஞ்சில் குத்திட்டாங்க. இதனால தான் வந்து வினோத் வந்து அந்த இடத்துல ட்ரிகர் ஆயிருப்பாரு. நான் 20 வருஷம் ஃபேமஸு, எப்படி நான் 20 வருஷம் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு வினோத் வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து அவரோட 20 வருஷம் அந்த கெரியரே வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி ஒரு கோமாளி வச்சு ஃபேமஸ். அதாவது பிக்பாஸ் மேடை அப்படிங்கிறதுங்க, போன வீக்கெண்டில் வந்து VijaySethupathi இதை சொல்லியிருப்பார். இதை நான் திரும்பி சொல்கிறேன். பிக்பாஸ் மேடை அப்படிங்கிறதுல யார் ஒருத்தவங்க போயிட்டாலுமே அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஃபேமஸ் ஆவாங்க. அங்கே போயிட்டு ஒருத்தனை வச்சு இன்னொரு ஆள் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பிக்பாஸ் தளம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான தளம். பிக் பாஸ்ல வந்து தான் துஷார்னு ஒருத்தன் இருந்தா அப்படிங்கிறது எனக்கு தெரியும், கரெக்டு தானே? பிக் பாஸை பார்த்து தான் கமுரிதுன்னு ஒருத்தன் எனக்கு தெரியும். நான் சீரியல் பார்க்குற ஆள் கிடையாது, கரெக்டா? அப்படி பார்க்கும்போது ஃபேமஸ் ஆகுனது, இவரை ஃபேமஸ் ஆகுனது வந்து வாட்டர் மெலன் கிடையாது, பிக்பாஸ். வினோத்துங்கிற ஆளே எனக்கு தெரியாது உண்மையை சொல்லணும்னா. உண்மையாவே நான் சின்ன வயசுல நிறைய பாட்டு கேட்டிருக்கேன், கானா பாட்டுலாம் கேட்டிருக்கேன், நிறைய பாட்டு. அந்த பாட்டு எல்லாத்தையும் இந்த ஆளு தான் இப்போ எழுதியிருக்காரு, பாடுறாருன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா, ஏய் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல கேட்ட பாடின இந்த ஆள் வந்து இவ்வளோ சிம்பிளா இருக்காப்லே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிமுகப்படுத்தினதே பிக்பாஸ் தான், வாட்டர் மெலன் கிடையாது. வாட்டர் மெலானுகிட்ட இருந்த நெகட்டிவிட்டி, அதாவது வந்து ஒரு ஜாதிய இது ஒரு மாதிரி தற்கொலைத்தனமா பண்றது, இதை எல்லாத்தையும் மாத்தி அந்த ஆள ஒரு நல்ல ஒரு கண்டென்ட், காமெடி கண்டென்ட்டா மாத்தினது தான் வினோத். வினோத்தால தான் தற்கொலை தர்பீஸ் வந்து ஒரு காமெடி கண்டென்ட்டா மாறினான். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே அந்த ஆள் ஒரு ஜாதி வரையும் கோமாளி இப்படியே தான் வச்சுட்டு இருப்போம். இப்போ வினோத் இல்லாதனால இந்த ஆள் தனியா வந்து ஒரு கோமாளி மாதிரி தெரியறான். இதுக்கு சப்போர்ட்டு பார்வதியும் தர்பீஸும் வியானா பேசும்பொழுது இந்த கிரிஞ்சக்காவுக்கு வேற ஃபயர் விடுறதுக்கு இந்த பிஆர் கும்பல் வந்து வேற லெவலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நேத்துல இருந்து அப்படியே சும்பா தூக்குறாங்க வியானாவுக்கு. ஐயோ வா அக்கா வேற லெவலில் நீ பேசிட்ட, வந்ததுல இருந்து எந்த இடத்துல பேசுறது இல்ல. ஒரு டாஸ்க் சொல்லிட்டா ஐயோ அந்த சண்டை வந்து டபுள் டபுள் மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் சண்டை போடக்கூடாது, நீ எதுக்கு பிக்பாஸ் வந்த, நீ வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு சமையல் பண்ணிட்டு இருக்குதா பிக்பாஸ் வந்த? பிக் பாஸ்னா டாஸ்க் இருக்க தான் செய்யும், டாஸ்க் இருந்தா அதுல சண்டை வரதான் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பிக் பாஸ்ல வந்துட்டு டபுள் டபுள் மாதிரி இருக்கு, என்னால் வர முடியாது, பேச முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல உன்னோட புரிதல் என்ன அப்படிங்கிறது நீ பேசுறதே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஃபயர் வேற விடுறானுங்க, இவரை வச்சு ஒரு ஃபேமஸ் ஆயிட்டான்னு சொன்னோடனே ஃபயர் விடுறானுங்க. நீ ஒரு 2K kid, உடனே உன்கிட்ட போயிட்டு கானா வினோத்தை பத்தி கேட்டா உனக்கு எப்படி தெரியும்? கானா வினோத் எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காரு, அவரோட அனுபவம் என்ன, அவர் எத்தனை பாட்டு எழுதிருக்காரு, அவரை 20 வருஷமா ஃபீல்டில் இருக்கிற ஒரு மனுஷனை பேர் மட்டும் தாங்க வெளியில தெரியாம இருந்திருக்கு, அவர் பாட்டு எல்லா இடத்துலையும் ஒழிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதே கானா வினோத்துங்கிற பேர் தான் வெளியில தெரியாம இருந்திருக்கே தவிர அவரோட பாட்டு நான் கேட்டிருக்கேன், எல்லாருமே கேட்டிருக்கோம், நம்ம சின்ன வயசுல எல்லாருமே கேட்டிருக்கோம், 90s கிட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்த தற்குறி உனக்கு என்ன தெரியும்? வியானா அப்படிங்கிற தற்குறிக்கு நேத்திக்கு ஃபேமஸான இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்குற பார்த்துங்க, 2K kit பிரபலமாக்கி விட்டாலும் தான் இந்த ஆளு. இதுதான் இதுல வந்து தெரிகிற ஒரு விஷயம். அந்த பிரபலமாக்கி விட்ட ஒரு தற்குறிய ஃபேமஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேங்கில், அதாவது இவங்க 3 பேர் கேங் கேங்னு சொல்றாங்க, எஃப்ஜே, கனி, சபரி, அந்த கேங்கு தான். அது நான் வந்து டே 1லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த கேங் பிடிக்காது, அன்பு கேங் 2.0 பிடிக்காது. ஆனால் சைலண்டாக இந்த சைடு ஒரு கேங் இருக்குங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? தற்குறி திவாகர், இதில் வந்து கலையரசன் ஒருத்தர் தான், அவன் பிரிஞ்சு போயிட்டாப்ப. தற்குறி திவாகர், பார்வதி, வியானா, இதுங்க ஒரு கேங். இவங்கெல்லாம் வந்து எடுத்து வைக்கிற பாயிண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து வியானா இப்போ என்ன பண்ணு தெரியுமா, திவாகரோட ஃபேமஸை யூஸ் பண்ணிக்கிட்டு அதனோட நிழலில் இருக்குது வியானா. அதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த வீடியோ போட்டதுக்கான காரணம் ஒருத்தனோட உழைப்பை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருந்ததுனால தான் இந்த வீடியோ. மற்றபடி வியானாவை நான் வச்சு செய்வேன் இந்த மாதிரி எங்கேயாச்சும் பேசுச்சு அப்படின்னு சொன்னால். ஸோ இதுக்கான அடுத்த அப்டேட் என்னங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நான் வந்து பேசுகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக்கு போடுங்க, வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய ரீச் ஆக மாட்டேங்குது, தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.